இங்கே பாரு சாசுக்குட்டி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கே வரோம்னா சாசுக்குட்டிக்கு வந்து இன்றைக்கி பிறந்த நாள். அதனால் வந்து நாங்கள் கோயிலுக்கு போகலான்ட்டு கிளம்பியிருக்கிறோம். சந்திரதேவ், இது வந்து சந்திரதேவுங்க, இது வந்து சாஸ்மிகா, இது பாருங்க மனைவி.
ம். எனக்கு அப்பா நான் பேசாம கடை போகுது.
இப்போ தான் கோயிலுக்கு போகிற கிளம்பியிருக்கிறோம் வண்டியில். போயிட்டு வந்துட்டு பிறந்த நாளுக்கு வந்து ட்ரெஸ் மாற்றிட்டு கேக் வெட்டணும் சாசி குட்டிக்கு. நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு அப்டேட் பண்ணுறேன்.
பாப்பா விநாயகருங்க பிள்ளையாரு. ஏ ஸ்பீடா போற வண்டியில போகுதா?
சரி,
அங்க நிக்குதுல
எங்கே நிற்கிது?
வீட்டுல வீட்டுல நிக்குதுலப்பா. எங்க சைடுல கம்பி கம்பி பக்கத்துல.
ஹாய் மக்களே, எல்லாரும் கோயிலுக்கு போகிறோம். இன்னைக்கு பாப்பாவுக்கு பிறந்த நாள்.